அதாவது மேசராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு தீப்பொறியை இதயத்திற்குள் சுமந்து வருபவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் முதலில் நான் என்று முன்னின்று நிற்கும் துணிச்சல் இவர்களுடைய இரத்தத்தில் கலந்திருக்கிறது. வாழ்க்கை என்பது காத்திருப்பதற்காக அல்ல, தாக்கம் செலுத்துவதற்காக என்ற தத்துவத்தோடு வாழ்பவர்கள். பயம் என்ற சொல்லே இவர்களுடைய அகராதியில் இடம்பெறாத ஒன்று. தோல்வி வந்தாலும் அதனை அனுபவமாக மாற்றிக்கொண்டு மீண்டும் எழுந்து நிற்பதில்தான் இவர்களின் உண்மையான வீரியம் வெளிப்படும். மற்றவர்கள் யோசிக்கும் நேரத்தில் மேசம் ராசிக்காரர்கள் செயல்பட்டு முடித்திருப்பார்கள். அதுதான் இவர்களின் மிகப்பெரிய பலம். மேசம் ராசிக்காரர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தின் கவனம் தானாகவே இவர்களுடைய மீது திரும்பும். பேசும் விதம், நடக்கும் நடை, முடிவெடுக்கும் வேகம் எல்லாமே ஒரு தலைவரின் அடையாளங்களை சுமந்தவையாக இருக்கும். கூட்டத்தில் ஒருவர் முன்னின்று வழிநடத்த வேண்டுமென்றால் அனைவரின் பார்வையும் இயல்பாகவே மேசம் ராசிக்காரர்களை தேடும். இவர்களுடைய ஆளுமை கட்டளையிடுவது போல அல்ல, ஊக்குவித்து எழுப்புவது போல இருக்கும். அதனால் இவர்களுடன் இருப்பவர்கள் தாங்களும் தைரியமாக உற்சாகமாக மாறுவதை உணர்வார்கள். வேலை வாழ்க்கையில் மேசம் ராசிக்காரர்கள் சாதாரண பாதையை தேர்ந்தெடுப்பதில்லை. புதிய முயற்சிகள், சவால்கள், போட்டிகள் ஆகியவை இவர்களுக்கு பயமல்ல. மாறாக அதுவே இவர்களுக்கு எரிபொருள். தொழிலில் முன்னோடியாக மாற வேண்டும் என்ற ஆவல் இவர்களை இடைவிடாது இயக்கிக் கொண்டிருக்கும். அரசு வேலை, காவல், இராணுவம், விளையாட்டு, அரசியல், தொழில் முனைவு போன்ற துறைகளில் மேசம் ராசிக்காரர்கள் தனித்த முத்திரை பதிப்பார்கள். என்னால் முடியுமா என்று கேட்பதை விட நான் செய்து காட்டுவேன் என்று நம்பி களத்தில் இறங்கும் மனசே இவர்களை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. மேச ராசிக்காரர்களின் காதல் சாமானியமானது அல்ல. அது தீவிரமானது, உண்மையானது, முழுமையாக அர்ப்பணிப்பானது. காதலிக்கும் போது முழு மனதோடும் காதலிப்பார்கள். பிடிக்கவில்லை என்றால் அதை மறைக்கவும் மாட்டார்கள். நேர்மையே இவர்களுடைய உறவின் அடித்தளம். சில நேரங்களில் இவர்களுடைய கோபம், அவசரம் உறவுகளில் சின்ன சிக்கல்களை உருவாக்கலாம். ஆனால் அந்த கோபத்திற்கு பின்னாலும் அன்பே நிறைந்திருக்கும். இவர்களை புரிந்து கொண்டு நடப்பவர்கள் வாழ்க்கையில் மிக வலுவான பாதுகாப்பான உறவை கிடைக்கப் பெறுவார்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் திடீர் உயர்வுகள், எதிர்பாராத வாய்ப்புகள் அடிக்கடி கிடைக்கும். கோடீஸ்வர யோகம், சொத்து சேர்க்கை, வீடு வாங்கும் யோகம், வாகன யோகம் போன்றவை காலப்போக்கில் வலுவாக உருவாகும். இவர்களுடைய உழைப்பும் துணிச்சலும் சேர்ந்து ராஜயோகத்தை உருவாக்கும். சரியான நேரத்தில் எடுத்த ஒரு முடிவு, ஒரே ஒரு முயற்சி வாழ்க்கையின் திசையை மாற்றி அரசன் போல் வாழும் நிலைக்கு இவர்களை கொண்டு செல்லும் வல்லமை கொண்டது. மேலும் மேசராசிக்காரர்கள் வெளிப்படையாக பார்க்கும் போது தைரியமும் வேகமும் கொண்டவர்களாக தோன்றினாலும் அவர்களுக்குள் ஒரு ஆழமான ஆன்மீக சக்தி மறைந்திருக்கிறது. பிறவி முழுவதும் போராடி வெல்ல வேண்டும் என்ற கர்ம பாதையோடு வந்தவர்கள் இவர்கள். சிறு வயதிலிருந்தே வாழ்க்கை எளிதாக அமையாமல் சவால்களால் அவர்களை வடிவமைக்கும். ஆனால் அந்த சவால்களே இவர்களை தெய்வீகமாக வலிமையாக்கும். மனம் உடைந்த தருணங்களிலும் தெரியாமல் ஒரு அதீத சக்தி இவர்களை காப்பாற்றி வழிநடத்தும். சுப்பிரமணியர், ஹனுமான், காளியம்மன் போன்ற வீர தெய்வங்களுடன் மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையான ஆன்மீக இணைப்பு உண்டு. மேசராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமே சில நேரங்களில் அவர்களுடைய மிகப்பெரிய பலவீனமாக மாறிவிடும். அவசரம், கோபம், பொறுமையின்மை ஆகியவை வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும்.
யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் பேசிவிட்டு பிறகு வருந்தும் தருணங்கள் இவர்களுக்கு அடிக்கடி நேரும். எல்லாவற்றையும் நான் ஒருவனே சுமக்க வேண்டும் என்ற எண்ணம் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். ஆனால் இந்த பலவீனங்களை உணர்ந்து சுய கட்டுப்பாட்டை வளர்த்து கொண்டால் மேசம் ராசிக்காரர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. மேசம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை ஒரே கோட்டில் செல்லாது. ஆரம்பத்தில் ஏற்ற இறக்கங்கள், திடீர் செலவுகள், இழப்புகள் ஏற்படலாம். ஆனால் அந்த அனுபவங்களே அவர்களை நிதி விஷயங்களில் முதிர்ச்சியடைய செய்யும். ஒரு கட்டத்திற்கு பிறகு பணம் இவர்களை தேடி வரும் நிலை உருவாகும். சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றை தாமதமாக இருந்தாலும் உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக தொழில் அல்லது சுயமுயற்சியில் ஈடுபடும் மேசராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் திடீரென மலரும். மேசம் ராசிக்காரர்களின் மூளை எப்போதும் செயலில் இருக்கும். ஒரே இடத்தில் நின்று நீண்ட நேரம் யோசிப்பது இவர்களுக்கு பிடிக்காது. தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் நேரடியாக களத்தில் இறங்கி செயல்படுவதே இவர்களின் வழி. புதுமையான யோசனைகள், வித்தியாசமான முடிவுகள், மற்றவர்கள் துணிந்து செய்யாத செயல்களை செய்யும் மனோபாவம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் பல நேரங்களில் அவர்கள் சர்ச்சைக்குரியவர்களாக தோன்றினாலும் பின்னால் பார்த்தால் அவர்கள்தான் சரியான பாதையை திறந்தவர்கள் என்பதை காலம் நிரூபிக்கும். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மென்மையான மலர்பாதை அல்ல, அது முள் நிறைந்த போர்க்களம் போன்றது. ஆனால் அந்த போர்க்களத்தில்தான் அவர்கள் அரசராக மாறுகிறார்கள். ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு அவமானமும், ஒவ்வொரு கண்ணீரும் அவர்களை இன்னும் வலிமையாக்கும் பாடமாக மாறும். வாழ்க்கை முழுவதும் நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த சூழ்நிலைகளில் சோராமல் முன்னேறினால் இறுதியில் ராஜ வாழ்க்கை, புகழ், செல்வம், அதிகாரம் அனைத்தும் மேச ராசிக்காரர்களை தேடி வரும். அதே போல மேசம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறப்பிலேயே தலைமைக்கான குணங்களை சுமந்து வரும் ராஜவம்ச வாரிசுகள் போன்றவர்கள். எந்த இடத்திற்கு சென்றாலும் அவர்களுடைய நடையில், பேச்சில், முடிவுகளில் ஒரு அரச கம்பீரம் இயல்பாகவே வெளிப்படும். மற்றவர்கள் தயங்கி நிற்கும் நேரத்தில் மேசம் ராசிக்காரர்கள் துணிந்து முன் வருவார்கள். அந்த துணிச்சலே அவர்களை அனைவரின் பார்வையிலும் உயர்த்தி நிறுத்தும். எதிரிகள் கூட மனதிற்கு மதிக்கும் அளவுக்கு இவர்களின் நேர்மை, தைரியம், தன்னம்பிக்கை ஆகியவை வலிமையாக இருக்கும். வெற்றிகளை அடைந்த பிறகும் நான் என்ற அகந்தையை விட நாம் என்ற மனப்பான்மையோடு நடந்தால் இவர்களின் புகழ் தலைமுறைகள் தாண்டி பேசப்படும். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் அடிக்கடி நிகழும். ஒரே நாளில் வாழ்க்கை தலைகீழாக மாறும் அனுபவங்களும் ஒரே முடிவால் உச்சத்திற்கு செல்லும் வாய்ப்புகளும் இவர்களுக்கு இயல்பானவை. இளம் வயதில் போராட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் 28 வயதுக்கு பிறகு வாழ்க்கை மெதுவாக நிலை பெறத் தொடங்கும். 32, 36 வயதுக்குள் ஒரு பெரிய உயர்வு, பெயர், புகழ், செல்வம் ஆகியவற்றில் முக்கியமான மாற்றம் நிகழும். அந்த காலகட்டத்தில் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையின் முழு பாதைகளையும் தீர்மானிக்கும் சக்தி கொண்டவை. ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு செல்வ வரவை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உள்ளன. ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்ல பொருளாதார உயர்வு உண்டாகும். அம்மாவுடைய வழிகாட்டுதல் அன்பு கிடைக்கும். இளைஞர்கள், சிறுவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல அம்மாவுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்களுடைய பேச்சு நன்றாக இருக்கும். முகத்தில் வசீகரம் அருமையாக இருக்கும். சுக்கிர பகவான் 9வது இடத்தில் அமர்ந்து மாதம் துவங்குவதால் மாதத்தில் இரண்டாம் பகுதியில் திருமணம் உறுதியாகும்.
திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்களும் ஏற்படும். இரண்டாவது இடத்தில் இருக்கும் கிரகம் ஒன்பதாவது இடத்தில் உட்கார்ந்தால் மிகுந்த விசேஷமாகும். அதனை 11வது இடத்து கிரகமான சனி பார்ப்பதால் செல்வ வளகம் பெருகும். இந்த மாதம் செல்வ வளம் பெருகும் மாதமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் நல்ல தகவல் தொடர்பை கொடுப்பார். பயணங்கள் எல்லாம் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். சுப காரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். எந்த பயணம் என்றாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. சொத்து சுகங்கள் பெருகும். வீடு கடை கட்டி வாடகைக்கு விடும் யோகங்கள் ஏற்படும். அம்மாவின் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதன் ஒன்பதாவது இடத்தில் அமர்ந்துள்ளதால் வியாபார ஒப்பந்தங்களை செய்வீர்கள். வெளிநாட்டு பயணம் சிலருக்கு கூடி வரும். தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம் புகழ் கிடைக்கும். ஐந்தாவது இடத்தில் கேது பகவான் இருப்பதால் விசேஷமான அமைப்பாக இருக்கும். சூரியன் ஒன்பதில் அமர்ந்து குரு பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதலில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே உடல் அதிகரிக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்கும். மேசராசியினர் தொடங்கக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நீங்கும். சோதரர்களுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். வணிகவியல் படித்த மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சுக்கிரன் குரு பார்வையை பெறுவதால் திருமணம் கூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் விறுவிறுப்பாகவும் நடக்கும். அஷ்டமாபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாவது ஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் வருமானம், அதிர்ஷ்ட வருமானம் ஏற்படும். ஆரோக்கிய தடை, வியாபார தடை நீங்கும். வெளிமாநிலம் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளில் ஏற்றம் பெறுவீர்கள். ஒன்பதாவது இடத்தில் 4 கிரகங்கள் வலிமையாக உள்ளதால் அனைத்து துறைகளிலும் புகழ் பிரபலம் கிடைக்கும். துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த 3 யோகங்களால் இந்த ராசிக்காரர்கள் குறைந்த முயற்சியிலேயே வேலையில் நிச்சயமாக பதவி பெறுவார்கள். சிறந்த வேலைக்கு மாறுவதற்கும் வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கும் நல்ல வாய்ப்புகள் உள்ளது. சந்திர மங்கள யோகம் வருமானத்தை கணிசமாக அதிகரிக்கும். புதாத்திய மற்றும் கஜகேசரி யோகங்கள் தொழில் ரீதியாக மட்டுமில்லாமல் சமூக அந்தஸ்து மற்றும் நிலையிலும் உயர்வை ஏற்படுத்தும். உயர் பதவியில் இருப்பவர்களுடன் தொடர்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் கணிசமாக மேம்படும். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் உறவுகளில் ஆழமான உணர்வுகளை கொண்டவர்கள். நண்பர்களுக்காக உயிர் கொடுக்கவும் தயங்காத மனம் இவர்களிடம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியில் கடினமாக தோன்றினாலும் உள்ளுக்குள் மிக மென்மையான இதயத்தை சுமந்து இருப்பார்கள். தங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு அரணாக நிற்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களின் ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலிக்கும். சமூகத்தில் இவர்களுக்கென்று தனி மதிப்பு உருவாகும். காரணம், அவர்கள் யாரிடமும் போலித்தனம் காட்டாதவர்கள். மேசராசிக்காரர்களின் கோபம் ஒரு நெருப்பு போன்றது. விரைவில் எரியும், அதே வேகத்தில் அணையும். கோபத்தின் போது பேசும் வார்த்தைகள் சில சமயம் உறவுகளை காயப்படுத்தலாம். ஆனால் அந்த கோபத்தின் பின்னால் தீங்கிழைக்கும் எண்ணம் இல்லை. வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு பிறகு அமைதியும் பொறுமையும் வளர்ந்தால் அந்த கோபமே ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சக்தியாக மாறி பெரிய வெற்றிகளுக்கான ஆயுதமாக பயன்படும். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு காவியமாக எழுதப்படும். ஆரம்பத்தில் போராளியாக இருந்து இறுதியில் அரசனாக மாறும் பயணம் இது. பல தடைகள், பல எதிர்ப்புகள், பல இழப்புகள் இருந்தாலும் இறுதியில் அவர்கள்தான் வெற்றி மேடையில் நிற்பார்கள். ராஜயோகம் என்பது இவர்களுக்கு சுலபமாக கிடைக்காது. ஆனால் கிடைத்தால் அது நீண்ட காலம் நிலைக்கும். அதிகாரம், செல்வம், மரியாதை, சமூக செல்வாக்கு அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும் காலம் நிச்சயம் உண்டு. அடுத்ததாக மேசராசி பெண்கள் வெளிப்படையாக பார்த்தால் உறுதியானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் தோன்றினாலும் அவர்களுக்குள் மென்மையும் கருணையும் நிரம்பிய ஒரு உலகமே இயங்கிக் கொண்டிருக்கும். யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத சுயமரியாதை இவர்களுடைய உயிர் நாடி. வாழ்க்கையில் எத்தனை சவால்கள் வந்தாலும் நான் உடைய மாட்டேன் என்ற உறுதியோடு நிற்பார்கள். குடும்பத்திற்காகவும் காதலுக்காகவும் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். ஆனால் அந்த அர்ப்பணிப்பு மதிக்கப்படவில்லை என்றால் எந்த தயக்கமும் இல்லாமல் தங்கள் பாதையை தனியாக தேர்ந்தெடுப்பார்கள். இவர்களுடைய நடை, பேச்சு, எடுக்கும் திறன் அனைத்திலும் ஒரு ராஜகுமாரியின் தன்னம்பிக்கை ஒளிரும். மேசம் ராசி ஆண்கள் வாழ்க்கையை ஒரு போர்க்களமாகவே பார்க்கிறார்கள். வெல்ல வேண்டும், உயர வேண்டும், தங்களை நிரூபிக்க வேண்டும் என்ற தீவிர ஆசை இவர்களை ஒரு நிமிடமும் அமைதியாக இருக்க விடாது. குடும்பத்திற்கு பாதுகாவலராகவும் நண்பர்களுக்கு ஆதரவாகவும் சமூகத்தில் முன்னோடியாகவும் நிற்பவர்கள். காதலில் மிக நேர்மையானவர்கள். பிடித்ததை பிடித்தாததாகவும் பிடிக்காத பிடித்ததாகவும் வெளிப்படையாக சொல்வார்கள். சில நேரங்களில் இவர்களுடைய ஆதிக்க குணம் பிரச்சனைகளை உருவாக்கினாலும் அந்த குணத்தின் பின்னால் இருப்பது பொறுப்புணர்ச்சியும் பாதுகாப்பு உணர்வும் தான் என்பதை புரிந்து கொண்டால் இவர்களுடன் வாழ்க்கை ஒரு பாதுகாப்பான கோட்டையாக மாறும். அந்த வகையில் மேசம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சுலபமானதாக இருக்காது. ஆனால் ஆழமானதாக இருக்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள், ஈகோ, மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் காலப்போக்கில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் போது அந்த உறவு பாறை போல் உறுதியடையும். வாழ்க்கை துணையை பாதுகாக்க வேண்டும், உயர்த்த வேண்டும் என்ற எண்ணமே இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையின் அடிப்படை. சரியான புரிதலும் பொறுமையும் இருந்தால் மேசம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை ராஜ குடும்பம் போல் ஒளிரும். மேசம் ராசிக்காரர்களுக்கு சிம்மம், தனுசு, மிதுனம் போன்ற ராசிகளுடன் இயற்கையான இணக்கம் அதிகம். இந்த ராசிகளுடன் இணையும் போது வாழ்க்கை வேகமாக முன்னேறும். குறிப்பாக சிம்மம் ராசியுடன் சேர்ந்தால் அதிகாரமும் புகழும் இரட்டிப்பாகும். சில ராசிகளுடன் ஆரம்பத்தில் ஈர்ப்பு இருந்தாலும் நீண்ட காலம் புரிதல் தேவைப்படும். ஆனால் மேசம் ராசிக்காரர்கள் உண்மையுடன் நடந்தால் எந்த ராசியுடனும் நல்ல உறவை உருவாக்கும் திறன் அவர்களிடம் உள்ளது. மேசம் ராசிக்காரர்கள் பிறரின் உதவியால் உயர்வதில்லை. தங்கள் உழைப்பாலும் துணிச்சலாலும் தங்களை தாங்களே உருவாக்கி கொள்பவர்கள். வாழ்க்கையை எத்தனை முறை தள்ளினாலும் அதைவிட ஒரு முறை அதிகமாக எழுந்து நிற்பதே இவர்களுடைய வாழ்க்கை தத்துவம். இவர்களின் பயணம் மெதுவாக இருந்தாலும் அது மிக உயர்ந்த உச்சத்தை நோக்கி செல்லும். காலம் கடந்த பிறகு இவர்களை பார்த்து உலகம் சொல்வது ஒன்றே, இந்த வாழ்க்கையை வென்றவர்கள் இவர்கள். அதே போலதான் மேசராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான், 11வது இடத்தில் ராகு பகவான், 3ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இந்த மாதம் வரை குரு பகவான் அங்கிருந்து ஜூன் மாதத்தில் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். ராசிக்கு 5வது இடத்தில் இந்த மாதம் வரை கேது பகவான் இருக்கிறார். இந்த ஆண்டில் உங்களுக்கு தொழிலில் அதிகமான லாபங்கள் கிடைக்கும். ராசிக்கு 12இல் சனி பகவான் இருந்து 3வது பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மூலமாக பிரபலமடையும் யோகங்கள் உண்டாகும். தொழிலில் இருந்து வந்த கடன்களை அடைப்பீர்கள். மன நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். குழந்தை இல்லாத மேசராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் மருத்துவ சிகிச்சையின் மூலமாகவும் இயற்கையாகவும் குழந்தை பாக்கியம் பெறும் வாய்ப்புண்டு. குழந்தைகள் விஷயங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேசராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இழந்த பதவிகள் மீண்டும் கிடைக்கும். பார்ட்னர்களின் மூலமாக பணம் வந்து சேரும். நீண்ட நாட்களாக நோய் இருப்பின் அவை தீர்வதற்கான யோகங்கள் உண்டாகும். குரு பகவான் ராசிக்கு 3வது இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு உச்சமாகி செல்வதாலும் சனி பகவான் 12லிருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. முதுகுவலி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எலக்ட்ரானிக் பொருட்கள் ஷாக் அடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கெட்ட பழக்கங்களை பழகிக்கொள்ளும் வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. பணம் அதிகளவில் இருந்தால் அதனை வெளியில் சொல்லாமல் இருப்பதும் நல்லது. அப்படி சொல்லும் போது கண்டிப்பாக உறவினர்கள் கடன் கேட்கும் வாய்ப்புகளும் உண்டு. நிலம் வாங்கும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வழிப்பாதையில் பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் சில நேரங்கள் இயற்கையாகவே ஆதரவாக அமையும். அந்த நாட்களில் எடுத்த முடிவுகள் அசாதாரண வெற்றிகளை தரும். செவ்வாய், ஞாயிறு ஆகிய நாட்கள் மேசம் ராசிக்காரர்களுக்கு சக்தி நிறைந்த நாட்களாகும். அந்த நாட்களில் தொடங்கும் வேலைகள், பயணங்கள், ஒப்பந்தங்கள் வெற்றியாக முடியும். 1, 9 என்ற எண்கள் இவர்களுக்கு சிறப்பு வாய்ந்தவை. சிவப்பு, ஆரஞ்சு, செம்மஞ்சள் போன்ற நிறங்கள் மேசம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த சக்திகளை வெளிப்படுத்தும். இந்த நிறங்களை வாழ்க்கையில் சேர்த்து கொண்டால் தன்னம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் பல மடங்கு அதிகரிக்கும். மேசம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தடை ஏற்படும் போது வழிபாடு ஒரு வலுவான ஆயுதமாக மாறும். மேலும் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை சில குறிப்பிட்ட வயது கட்டங்களில் பெரிய மாற்றங்களை சந்திக்கும். 18 வயதுக்கு பிறகு வயதில் திசை தேடும் குழப்பம். 27 வயதுக்கு பிறகு வயதில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். வயதில் பெரிய உயர்வு. 40 வயதுக்கு பிறகு நிலையான செல்வாக்கு உருவாகும். இந்த காலகட்டங்களில் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையின் முழு பாதைகளையும் தீர்மானிக்கும். அந்த நேரங்களில் பொறுமையுடன் செயல்பட்டால் மேசம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே மறுபடியும் எழுதும் சக்தி பெற்றவர்களாக மாறுவார்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் இருப்பது தவிர்க்க முடியாத ஒன்று. காரணம், அவர்கள் உயர்வை சகிக்க முடியாதவர்கள் எப்போதும் சுற்றிலும் இருப்பார்கள். ஆனால் எதிரிகளே இவர்களின் வெற்றிக்கு காரணமாக மாறுவார்கள். போட்டி இல்லாமல் மேசம் ராசிக்காரர்கள் வளர மாட்டார்கள். சவால் வந்தால்தான் அவர்கள் உண்மையான சக்தியை வெளிப்படுத்துவார்கள். நேர்மையாக தைரியமாக போராடினால் இறுதியில் வெற்றி கொடி இவர்களுடைய கையில் தான் இருக்கும். மேசம் ராசிக்காரர்கள் இந்த பிறவியில் சாதாரண வாழ்க்கைக்காக வரவில்லை. அவர்கள் தங்களை நிரூபிக்கவும் பிறருக்கு வழிகாட்டவும் பிறந்தவர்கள். முன்பிறவி கர்மத்தின் காரணமாக இவர்கள் போராடி உயர வேண்டிய சூழ்நிலையில் பிறக்கிறார்கள்.
ஆனால் அந்த போராட்டமே அவர்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு ஆன்மாக்கு கொண்டு செல்லும். துன்பம், தோல்வி, அவமானம் அனைத்தும் அவர்களின் ஆன்ம வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள் தான். அதனை புரிந்து கொண்டால் வாழ்க்கை ஒரு சாபம் அல்ல, ஒரு வரம் என்பதை மேசராசிக்காரர்கள் உணர்வார்கள். மேசராசிக்காரர்கள் வாழ்வது சாதாரண வாழ்க்கை அல்ல, அது ஒரு வீர காவியம். அவர்கள் விழுவார்கள், எழுவார்கள், மீண்டும் வீழ்வார்கள். ஆனால் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள். காலம் கடந்த பின் இவர்களை பற்றி பேசும்போது மக்கள் சொல்வது ஒன்றே, இந்த மனிதன் இந்த மனித வாழ்க்கையை வென்று காட்டினான். அதுதான் மேசம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசம் ராசிக்காரர்களின் உண்மையான சக்தி வெளியில் அவர்கள் காட்டும் துணிச்சலில் மட்டும் இல்லை, உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருக்கும் ஒரு மறைமுக சக்தியில்தான் உள்ளது. தங்களை யாருக்கும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் தனியாகவே போராடி, தனியாகவே முடிவெடுத்து, தனியாகவே வெற்றி பெறும் மனப்பாங்கு இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். பிறர் சோர்ந்து நிற்கும் தருணங்களில் கூட மேசம் ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு குரலை கேட்பார்கள். இன்னும் முடிவில்லை, எழுந்து நில் என்ற அந்த குரல்தான் இவர்களை மீண்டும் மீண்டும் எழ வைக்கிறது. அதனால்தான் பலர் விழுந்த இடத்திலேயே தங்கி விடுகிறார்கள். மேசம் ராசிக்காரர்கள் மட்டும் விழுந்த இடத்தையே வெற்றியின் தொடக்கமாக மாற்றுகிறார்கள். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு எரிபொருள். தோல்வி வந்தால் உடைந்து போகாமல் அதிலிருந்து கோபத்தை உருவாக்கி அந்த கோபத்தை உழைப்பாக மாற்றும் அபூர்வ திறன் இவர்களிடம் உண்டு. பிறர் விமர்சிக்கும் வார்த்தைகள் கூட இவர்களுக்கு சாபம் அல்ல, அது சாதிக்க வேண்டிய சவாலாக மாறும். நீ முடியாது என்று ஒருவர் சொன்னால் அதையே வாழ்க்கை இலக்காக மாற்றிக்கொண்டு செய்து காட்டும் பிடிவாதம் மேசராசிக்காரர்களின் அடையாளம். அதனால் வாழ்க்கையின் இறுதியில் தோல்விகளை எண்ணி அழுபவர்கள் அல்ல, தோல்விகளை வென்ற கதைகளை சொல்லும் வீரர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். மேசம் ராசிக்காரர்கள் புகழை தேடி ஓடமாட்டார்கள், ஆனால் புகழ் அவர்களை தேடி வரும். ஆரம்பத்தில் உழைப்பும் போராட்டமும் மட்டுமே தெரியும். ஆனால் காலம் கடந்த பிறகு அவர்களின் பெயரே ஒரு அடையாளமாக மாறும். அதிகாரம் கிடைத்தாலும் அதை தவறாக பயன்படுத்தாத நேர்மை இவர்களின் பெரும் பலம். அதனால் மக்கள் மனதிலும் சமூகத்திலும் இவர்களுக்கு ஒரு நிரந்தர இடம் உருவாகும். ஒரு நாள் மேசம் ராசிக்காரர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை பலரின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு அவர்களின் செல்வாக்கு வளரும். மேசம் ராசிக்காரர்கள் பலரை இதிலிருந்து எப்படி தப்பினோம் என்று தாங்களே ஆச்சரியப்படும் தருணங்களை சந்திப்பார்கள். காரணம், அவர்களை சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு எப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கும். கடுமையான விபத்து, பெரிய நஷ்டம், உயிருக்கு ஆபத்து போன்ற தருணங்களில் கூட கடைசி நொடியில் காப்பாற்றும் சக்தி இவர்களை தொடர்ந்து வரும். இது அவர்களின் கர்ம பாதையில் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருப்பதற்கான அறிகுறி. அதனால்தான் மேசம் ராசிக்காரர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் முழுமையாக அழிந்து போகாமல் எப்போதும் மீண்டும் வருகிறார்கள். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி கட்டம் மிக உயர்ந்ததாக இருக்கும். இளம் வயதில் புரியாத வேதனைகள், மதிப்பில்லாத காலங்கள், தனிமை, ஆள் இவை அனைத்தும் அந்த இறுதி உச்சத்திற்கான தயாரிப்பு தான். காலம் கடந்த பிறகு இவர்களை பார்த்து உலகம் சொல்லும், இந்த மனிதன் போராடி போராடி வாழ்க்கையை வென்றவன் என்று. பணம், புகழ், அதிகாரம் மட்டுமல்ல, ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, ஒரு ஆன்ம அமைதி. இதுவே மேசம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி.
அதிலும் முக்கியமாக மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சுயமரியாதை என்பது சுவாசம் போல. பணம் போகலாம், பதவி போகலாம், உறவுகள் கூட விலகலாம். ஆனால் தங்களின் மரியாதை மட்டும் குனியக்கூடாது என்ற உறுதியுடன் வாழ்பவர்கள் இவர்கள். யாரிடமும் அடிமையாக இருப்பதை விரும்பாத மனசு, தவறு நடந்தால் மன்னிப்பு கேட்க தயங்காத நேர்மை, ஆனால் அநியாயத்திற்கு முன் ஒருபோதும் தலை குனியாத துணிச்சல், இந்த மூன்றும் சேர்ந்ததே மேசம் ராசிக்காரர்களின் அடையாளம். அதனால் தான் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனிமை வந்தாலும் அந்த தனிமையிலும் அவர்கள் அரசன் போலவே நடந்து கொள்வார்கள். சாதாரண நாட்களில் மேசம் ராசிக்காரர்கள் அமைதியாகவும் எளிமையாகவும் தோன்றலாம். ஆனால் ஆபத்து வந்தால் அந்த நொடியில் அவர்கள் முற்றிலும் வேறொரு மனிதராக மாறுவார்கள். பிறர் ஓடும் இடத்தில் இவர்கள் நின்று யோசிப்பார்கள். பிறர் பயப்படும் இடத்தில் இவர்கள் முன்னே செல்வார்கள். குடும்பம், நண்பர்கள், தங்கள் கொள்கைகள் இவற்றில் ஒன்று ஆபத்தில் இருந்தால் தங்கள் உயிரையே பொருட்படுத்தாமல் களத்தில் இறங்கும் வீரக்குணம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் கடைசி நம்பிக்கை என்று பலர் மேசம் ராசிக்காரர்களே தேடி வருவார்கள். மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் வீழ்ச்சிகள் ஏற்படுவது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு விதியின் திட்டம். உச்சத்தில் இருக்கும்போது திடீரென கீழே விழும் அனுபவம், மனதை உடைக்கும் சம்பவங்கள், நம்பியவர்கள் விலகும் தருணங்கள் இவையெல்லாம் இவர்களை அழிக்க அல்ல, மறுபடியும் மிகப்பெரிய உயரத்திற்கு தயார் செய்ய. அந்த காலகட்டங்களில் பொறுமையை கற்றுக்கொண்டால் அடுத்த உயர்வு முன்பை விட 10 மடங்கு வலிமையாக இருக்கும். இதை உணர்ந்த மேசம் ராசிக்காரர்கள் ஒருபோதும் வாழ்க்கையை வெறுக்க மாட்டார்கள், வாழ்க்கையோடு போராடுவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் பேசும்போது அலங்கார வார்த்தைகள் அதிகம் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பேசும் ஒரு வார்த்தையில் உண்மை இருக்கும், தீ இருக்கும், தாக்கம் இருக்கும். ஊக்கமளிக்கும் நேரத்தில் அவர்கள் சொல்வது ஒரே ஒரு வாக்கியம்தான். ஆனால் அது ஒருவரின் வாழ்க்கையை முழுவதையும் மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். அதே நேரத்தில் கோபத்தில் பேசும் வார்த்தைகள் கூர்மையான கத்தி போல இருக்கும். அதனால் காலம் கடந்த பிறகும் சொற்களை அளந்து பேச கற்றுக்கொண்டால் அந்த வார்த்தை வலிமையே இவர்களை ஒரு தலைவராக, வழிகாட்டியாக மாற்றும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.